Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற லாப குரு பெயர்ச்சி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது என்னங்க லாப குரு பெயர்ச்சி? கால புருஷனுக்கு இரண்டாம் வீட்டுல குரு பகவான் வர்றார். அதனாலதான் லாப குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வீடியோ பண்ணுங்க, அப்லோடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி அனுகூலத்தை கொடுக்க போதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவில கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த வீடியோ எங்க இருந்து பண்றோம்? வீடியோ வீடியோ கொடுக்குறோம், பொங்காலம்மன் ஸ்தலத்துல இருந்து கொடுக்குறோம். பொதுவாக குரு ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ பதிவாகும். பாருங்க, இந்த பேரிலே பாருங்க குரு வருவார். பொங்காலம்மன்னா பொண்ணுனா தங்கம். அதனாலதான் இந்த ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய சேனல் அம்மன் அருள் டிவியை பாக்குறோம்னா அவங்களோட ஒரு தைரிய குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், நான் கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவோம். கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா உங்களுக்கு வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் ஒன்னாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். நல்லா பாருங்க, மேச ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எது சம்பந்தமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார்? நல்லா பாருங்க, அது கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு எது? ரிஷபராசி. ரிஷபனா என்ன? அது தனம் ஸ்தானம் பாங்க. ரெண்டுனா வருமான ஸ்தானத்துக்குள்ள குரு பகவான் போறாரு. அப்போ உங்களுக்கு எது மாதிரி இந்த பனிரெண்டு ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா பாருங்க, உலக ரீதியில என்ன பலனை கொடுப்பாரு? காலபுருஷன் ரெண்டாவது இடம் கலை சம்பந்தப்பட்ட விஷயம்னா வளர ஆரம்பிச்சிரும் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்குன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இசை கலைஞர் கலைஞரை பாராட்டக்கூடிய பயிற்சியா தான் இந்த பயிற்சி கண்டிப்பா வரும். பொதுவா பாருங்க, உலகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இந்த குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. பொதுவாக மீனம் அப்படின்னா அதோடைய உருவம் பாருங்க, மீனுடைய உருவத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, இதுலயுமே பாருங்க இரட்டை வித குணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். ரெண்டு விதமான குணம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் மீன ராசியில பிறந்துட்டாவே. மீன லக்னமா இருந்தாலும் சரி, மீன ராசியா இருந்தாலும் சரி, நிறைய திங்க் பண்ணுவாங்க. நல்ல ஒரு சிந்தனை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு ஞாபக சக்தி, நல்லா திங்க் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே மீன ராசிக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. நல்லா யோசிக்கக்கூடிய குணம் மீன ராசி என்பட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க. ஒரு விஷயத்துல இறங்குறாங்கன்னா நல்லா யோசிச்சு சிந்திச்சு நிதானிச்சு இறங்கக்கூடிய நபர்கள் மீனராசி என்பர்கள். பயங்கரமான சிந்தனை இருக்கும். நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை இவங்களை எடுத்துக்கலாம். நல்ல சிந்தனை, பயங்கரமான சிந்தனை இவங்கள்ட்ட மனசுக்குள்ள சிந்தனை இருக்கும். அதை மட்டும் இல்லாம இது மோட்ச ராசிங்கிறாங்க. மோட்ச ராசினா நிறைய பேர் நிறைய மருத்துவர்கள், சயின்டிஸ்ட் இது எல்லாமே பாருங்க இந்த ராசிக்குள்ள இருப்பாங்க. இல்ல வெளிநாட்டுல போய் வசிக்கக்கூடிய நபர்கள், வெளியில போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வேற கண்ட்ரில போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மீன ராசியுடைய தொடர்புல வந்துடும். மருத்துவர்கள் எல்லாமே நிறைய பேர் மீன ராசி எடுத்துக்கலாம். மருத்துவர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே மீன ராசி தான். இந்த ராசியுடைய தொடர்பு இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணம் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு அறிவுத்திறன் இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. ஆசைகள் நிறைய லைஃப்ல நிறைய ஒரு ஆசைகள் நிறைய இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் சொல்லி மனசுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கும். மீன ராசி ஒரு பொறுமையான குணம் இருக்கும். இந்த ராசியில பிறந்தா ரொம்ப அவசரம் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையான குணம், நிதானிச்சு செயல்பாடுல இறங்கக்கூடிய குணம் மீனம் தான். அதுக்கு அதிபதி யாரு? குரு பகவான் வர்றாரா? அப்ப எதுலையுமே பாருங்க, இவர் நாலு பேர் மதிக்கிறாப்புல நல்லா ஒழுக்கமா இருக்கணுங்கிற சிந்தனை மீனராசிட்ட இருக்கும். அடா அப்படின்னா பேச மாட்டாரு. நல்லா ஒழுக்கமான குணம் இருக்கும். இவரை பார்த்தா நாலு பேர் எடுத்து கையெடுத்து கும்பிட்றாப்புல அவருடைய சிந்தனைகள் இருக்கும் மீன ராசியில பிறந்துட்டாவே. இவங்களுடைய பிறவி பாருங்க, ஏதாச்சும் ஒரு குடும்பத்துக்காக இவங்க பிறந்திருக்காருன்னு அர்த்தம். உங்க குடும்ப ஃபேமிலியை பாக்குறத பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம் மீன ராசியில பிறந்துட்டாவே இந்த பிறவில. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க நிறைய சப்போர்ட் பண்றாங்க மீனராசிக்காரங்க. நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இப்ப என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, ஏன் கோவில் ஸ்தலத்துல இருந்து வீடியோ பதிவு பண்றேன்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய இறை சிந்தனை.
ஏன்னா நிறைய பேர் இது எல்லாமே நான் உங்க பொது பலனா பாருங்கன்னு சொல்லி எல்லா வீடியும் நான் ஏன் சொல்றேன்னா, சில பேர் வாழ்நாள் பலனா இதை எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய இதான் நம்ம வாழ்க்கை பலன் எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை கம்பேர் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்க்க மாட்டாங்க. இப்ப நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, நல்லா பாருங்க. புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதுல பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தசாபுத்தி இருக்காது. மூணு பேருடைய குணங்கள் மாறிவிடும் பாருங்க, உங்களுடைய சிந்தனை. அப்ப தசாபுத்தி மாறி மாறி வரும். நான் இவங்களுக்கு மாறி மாறி பலனை கொடுக்கும். ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலனை தசாபுத்திக்கு ஏத்தாப்புல பலனை கொடுக்கும். உங்க ஜாதகத்துல பார்க்கும்போது சொல்லுவாங்க, நீங்க ஜாதகம் பார்க்கும்போது இவருக்கு படிப்பு கல்வி இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், இவர் அரசாங்க வேலை பார்ப்பாரு, இவர் குடும்பத்துல இவங்க அப்பா நல்லா இருப்பாரு, இவருக்கு தொழில் இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், இவருக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணம் பண்ணா நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி அதில் உள்ள தசாபுத்தியை மேட்ச் பண்ணி தான் சொல்லுவாங்க. அதையும் மேட்ச் பண்ணிக்கணும், வரக்கூடிய இப்ப கோச்சாரத்தையும் மேட்ச் பண்ணி சொல்லணும். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்ங்கிறாங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் கோச்சார பலன், இது உடல். உயிருங்கிறது என்ன? உங்களுடைய விதி ஜாதகம். அதை கம்பேர் பண்ணி பலன் எடுத்தாதான் துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியோலையும் நான் சொல்லக்கூடிய விஷயமே தான், பிறப்பு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தி தான் பேசும். எல்லா வீடியோலும் சொல்லக்கூடிய விஷயம் தான். இப்ப எந்த காரியம் எடுத்தாலுமே பாருங்க, ஒரு தொழில் பண்றாங்கன்னா ஜாதகத்தை எடுத்து பார்ப்பான், அதுல அந்த கிரகம் நல்லா இருக்கா, இப்ப பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தான் அதை கரெக்டா உள்ள போவாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க. அப்ப ஜாதகங்கிறது ஒரு மெயினான விஷயம். இப்ப இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை இந்த கோச்சார கிரகம் சப்போர்ட் பண்ண போகுது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, இந்த குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் சரி, இல்ல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் குரு பகவானா யாரு? இவர் தான் தனக்காரகர். இவர் என்ன சொல்லுவாங்க? தனக்காரகர். தனம் என்ன? பொன், பொருள், நகைக்கு அதிபதி, தங்கத்துக்கு அதிபதி யாரு? தனக்காரகர். குரு தான் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அடுத்து குழந்தையை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுங்க? குரு பகவான். குழந்தை பாக்கியம் வேணுமா? குரு பகவானுடைய அருள் வேணும். அதெல்லாம் குரு பார்த்தா கோடி நன்மை. எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷம் இருக்கட்டும், எந்த தோஷம் இருந்தாலும் சரி, குருவுடைய பார்வை எங்க இருந்தாச்சும் குரு பகவான் பார்த்துட்டார், நல்ல ஸ்தானத்துல இருந்து பார்த்துட்டாருன்னா அந்த தோஷங்கள் நீங்கிரும். அப்ப குரு இருக்கிற இடம் அது வந்து தோஷத்தை நிவர்த்தி கொடுத்துரும். ஒவ்வொருடைய ஜாதகத்துல குரு பகவான் நல்ல பலமா இருக்கணும், நல்ல இடத்து ஸ்தான பலத்துல நல்லா இருக்கணும், லக்னத்துக்கு நல்ல ஒரு பாவத்துல இருக்கணும். இருந்தாதான் அந்த குரு பகவான் நல்ல பலனை கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்குமே நீங்க ஒரு நீ மீனராசி இருப்பீங்க, ஆனா ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க ஒவ்வொரு லக்னமா பிறந்திருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு லக்னத்துக்கு அவர் நல்லவரா இருப்பார், கெட்டவரா இருப்பார். அவங்க இறுதி ஜாதகத்தை பொறுத்து தான்.
அப்ப குரு வந்து நம்முடைய ஜாதகத்துல நல்ல ஒரு பலமா இருக்கணும். இவர் குழந்தைக்கு காரகர், நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பாருங்க, இந்த குரு தான். குருடைய தொடர்பு வேணும். வழக்கறிஞர், நீதி சொல்றாரு பாத்தீங்களா, நாலு பேருக்கு தலைவரா இருக்காரு பாத்தீங்களா, இதுவும் வேணும், குரு பகவான் வேணும். இப்ப ஒருத்தரை பார்த்தோம்னா இவர் நல்ல மனுஷையா, ஒரு தங்கமான மனுஷன், எது சொன்னாலும் கேட்கிறாரு, நல்லா ஒரு உதவி பண்றாரு, நாலு பேருக்கு தான தன்மை பண்றாரு, இவர் நல்லா இருக்கணும் அப்படின்னா யாரும் சொல்லுவாங்க, அவங்க ஜாதகத்துல குரு நல்லா இருப்பார். அப்ப அந்த குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்றதெல்லாம் குரு தான். ஏன் ஆன்மீக திருப்பணிகள் பண்ணக்கூடிய நபர்கள் கோவில்ல போய் திருப்பணிகள் பண்றாங்க பாருங்க, அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். நல்லா கருணை உள்ளம், பொதுநல சேவை, இது எல்லாமே ஈடுபடுவாங்க. குரு பகவான் ஜாதகத்துல அதிகமா இருந்தா ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். இயற்கையான ஞான அறிவு, ஞானிகள்லாம் பாருங்க, அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார். அரசு கருவூலம்பாங்க, கருவறையில பாருங்க குருவுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். வங்கி பணம், பெருங்கொண்ட பணம், வங்கி பணம் எல்லாமே பாருங்க குரு தான். ஒருத்தர் பேங்க்ல ஒரு கேசியரா இருக்காருன்னா அவங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். அவருடைய லக்னம் மீன லக்கணமா இருக்கலாம், மீன ராசியா இருக்கும், எடுத்து பாத்துக்கோங்க. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, நகைக்கடை, இது எல்லாமே பாருங்க இந்த குருவுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும். உருவத்துல அது என்ன உருவம் தான், யானையுடைய உருவத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப அந்த குணங்கள் அதிகமா இருக்கும். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் எல்லாமே பாருங்க அந்த குருவுடைய ஆதிக்கம் தான். இது ஜாதகத்துல நம்ம குரு பகவான் ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கணும். அடுத்து உடம்பு ரீதியில அவர் என்னத்துக்கு காரகர், உடம்புல உள்ள கொழுப்புக்கு காரகர், அடி வயிற்று பகுதிக்கு காரகர், சதை தோலுக்கு, சதையெல்லாம் எந்த சதை பகுதியில அதெல்லாம் குரு தான். ஒரு மனிதனுக்கு குளம் உடம்புல கட்டி கொப்பளம் கொப்பளம் வருதுன்னா குருவுடைய ஆதிக்கம் அவங்க ஜாதகத்துல சரியா இல்லைன்னு அர்த்தம். கல்லீரல் வீக்க, மஞ்ச காமாலை சம்பந்தப்பட்டது நோய் தாக்கங்கள், இதுக்கெல்லாம் குரு வந்து காரகரா வர்றார். அப்ப ஜாதகத்துல குரு பகவான் ஒரு முக்கியமான கிரகம். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான், நான் எல்லா வீடியோலும் சொல்லக்கூடிய விஷயம்தான். ஏன்னா நிறைய பேர் மீனராசி என்பது நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த மீனராசிக்கு எது மாதிரி ஒரு தொடர்பை கொடுக்க போறோம் பார்ப்போம். உங்களுக்கு ராசியிலிருந்து பாருங்க, மூன்றாம் பாவத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். நல்லா பாத்துக்கணும், மூன்றாம் பாவகத்துல பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சுக்கிர பகவானுடைய வீட்டுல ரிஷப ராசியில அவர் பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார். மூணுங்கிறது எடுத்துட்டா என்ன, சகோதர உறவு, வெற்றி. நல்லா பாருங்க, வெற்றி ஸ்தானம். குருங்கிறது வெற்றி. மூணாம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு அவர் போறார். அடுத்து பார்த்தோம்னா தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பு, சிறு சிறு பயணங்கள் எல்லாமே இந்த மூன்றாம் பாவம். சிறு இட மாற்றங்கள், இது எல்லாமே மூன்றாம் பாவம் தான். நல்லா பாத்துங்க, சிறு இட மாற்றங்கள்.
வெளியூர், இது எல்லாமே மூன்றாம் பாவம் வேணும். தொழில் எல்லாமே முயற்சி இருந்தா தானே பண்ண முடியும். இப்ப இந்த பாவத்துல போனா இந்த சிந்தனையை உங்களுக்கு நிறைய கொடுத்துருவார். இதான் குரு பகவான் செய்வார். ஏதோ ஒண்ணு சேஞ்ச் உங்களுக்கு பண்ண போறார், அது மட்டும் காட்டுறாரு. குரு என்ன சொல்றாரு, ஏதோ நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சேஞ்ச் பண்ண போறேன் அப்படிங்கிறாரு. அது என்ன, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டுல போயிட்டு இந்த குரு பகவான் உட்கார்றாரு. அப்ப ஏதோ வருமானத்திலேயோ இல்ல குடும்பத்திலேயோ ஏதோ ஒரு விஷயத்த நான் சேஞ்ச் பண்ணுவேங்கிறார். இதுதான் இங்க நடைமுறையில இப்ப நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, கண்டிப்பா ஏதோ நீங்க ஒரு சேஞ்ச் பண்ணி ஒரு விஷயத்த மாத்திக்க போறீங்க, இது கன்ஃபார்மா நடக்க போகுது. இந்த மூணாம் இடத்துல குரு கண்டிப்பா இந்த வேலையை செஞ்சு ஆகணும். அது எந்த விஷயமா இருக்கட்டும், நீ எந்த இதுல இருந்தாலும் சரி, ஒரு ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. ஏன்னா சில பேர் இந்த மீனராசிக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த விரயசனி விரயசனி சொல்லி நிறைய பேர் ஒரு பயத்துல ஒரு அச்சத்துல இருக்கிறாங்க. விரயசனி தாக்கங்கள் பெருசா இருக்குமா? யாரு ஜாதகத்துல குருவும் சனியும் ஆஹ் குருவும் சனியும் ராகுவும் பலவீனமோ அவங்களுக்கெல்லாம் பலவீனம் தான், நான் அடிச்சு சொல்லுவேன். ஜாதகத்துல ராகு நல்லா இருந்தா இப்ப டாப்பு, அவ்வளவுதான், நல்லா டாப்பான பொசிஷனுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி இப்ப குருவுடைய நட்சத்திரத்தை தான் அந்த குரு பெயர்ச்சி போது மாறுறாரு யாரு? சனி பகவான். அதனால அங்க தாக்கத்தை குறைச்சிருவார். என்னை பொறுத்தவரையும் ஏழரை சனி விரய சனி நிறைய பேருக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அங்கே தாக்கங்கள் கொஞ்சம் குறையும், பெருசா பாதிப்பு இருக்காது. ஏன்னா சதய நட்சத்திரத்தை விட்டு தாண்டி புரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு கால் எடுத்து வைக்கிறார் யாரு? சனி பகவான். போயிட்டு மறுபடியும் ரிவர்ஸ்ல வருவார். அவர் போயிட்டு மறுபடியும் வக்ரமாயி மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்துதான் மறுபடியும் போவார். அப்ப அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல அவர் பயன் எடுத்து வச்சிட்டானா, ஸ்டெப் எடுத்து வச்சிட்டாங்கன்னா, குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்களுக்கு சூப்பர். இந்த சனி இந்த விரய சனி தாக்கமே இருக்காது, எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க ஜாதகத்துல குரு, நான் சொன்ன விஷயம் தான், நல்லா அந்த பாயிண்ட பாத்துங்க. குரு பகவான் சனி பகவான் ஜாதக அமைப்புல நல்லா இருக்கணும். இருந்துட்டா விரய சனி பாதிப்பு இல்லை. உங்களுடைய லக்னத்துக்கு நான் சொல்றது, உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு குரு சனி நல்லா இருக்கணும். அப்படி இருந்துட்டா எந்த தாக்கத்தையும் கொடுக்க மாட்டார். இப்ப விரய சனியில போய் நிக்கிறாரா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, மீனராசிக்கு விரய சனி இதானே ஒரு பயம், அச்சம். விரயசனி என்ன பண்ணும்? நல்லா பாருங்க, விரயசனி என்ன பண்ணும்? விரய செலவை கொண்டாந்து காட்டும், ஒரு விரயத்தை குடும்ப ரீதியா கொண்டாந்து காட்டும். வருமான இன்கம் ரொம்ப செலவு கொடுக்கும். நிறைய ஒன்றும் கிடையாது. விரயசனிங்கிறது வருமானத்தை ரொம்ப செலவுகளை நிறைய கொடுத்துரும் உங்களுக்கு. பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாகும். இன்கம் இன்கம் லாபம், மெயினா லாபம் வருமானம் தான், அது கம்மி பண்ணி கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல ஒரு சில தடைகளை, தாமதத்தை, ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மையை கொண்டாந்து காட்டுவாரு. நண்பர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு விரிசல், ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு ஜாமீன் போட்டு நான் ஒரு விஷயத்த நான் ஏத்துக்கிறேன், இந்த பணத்தை நான் தரேன்னு சொல்லி இவர் போய் இன்வால்வ் ஆகி அதுல போய் மாட்டிக்கிட்டு நிற்கிறது. ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல ஒப்பந்தத்துல சைன் பண்ணிட்டு அதுல ஒரு சரியில்லாத ஒரு மன வருத்தத்துல வர்றது, இதெல்லாம் நடக்கும். விரயசனிங்கிறது இதான். விரயசனிங்கிறதுன்னா எதிர்பாராத ஒரு திடீர் பிரச்சனையை சந்திக்கிறது, சம்பந்தம் இல்லாத பிரச்சனை போய் இன்வால்வ் ஆகிட்டு பிரச்சனையில மாட்டிக்கிறது. இது எல்லாமே விரயசனி ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை கொண்டாந்து வைக்கும் மீனராசியில. அப்ப மீனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் இந்த மாதிரி அமைப்பை கொண்டாந்து காட்டுவாரு.
இந்த தாக்கங்கள் இனிமே குறைஞ்சிரும். நான் அதான் சொல்ல விஷயம். இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பாத்தீங்களா அந்த பாதிப்பு, இனிமே பெருசா தாக்கத்துல இருக்காது. என்னைய பொறுத்தவரை எடுத்தவொடனே முதல்ல முதல் பலனே, நான் மீனராசிக்கு எடுத்தக்கூடிய சொல்லக்கூடிய முதல் பலனே ஒரு இடமாற்றம் பண்ண போறாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல கரெக்டா மே மாசம் ஒன்னாம் தேதி மாற்றத்தை பண்ண போறாங்க. அப்போ உத்தியோகத்தை மாற்றத்தை தைரியமா சொல்லலாமா? உங்க அமைப்புல உத்தியோக மாற்றம் ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுது, இது கன்ஃபார்ம். வேலையில ஒரு இடத்த ஷிஃப்ட் பண்ண போறீங்க, அது கன்ஃபார்ம். அது வெளிநாட்டுல நிறைய பேர் ஒரே கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, வேற கம்பெனிக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் கொடுத்துருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு வேற இடத்த மாத்தலாமாங்கிற ஒரு மைண்ட் செட் போயிருக்கும். அது கரெக்டா இப்ப பிளான் பண்ணி பண்ணா கரெக்டா சக்சஸ் ஆகும். வெற்றில குரு, நல்லா பாத்துக்கங்க, வெற்றில குரு. ஏன் நான் வேலை உத்தியோகத்துக்கு நான் உங்களை அங்கீகாரமாக இதை பண்ணுங்க, இந்த விஷயத்த பண்ணுங்கன்னு சொல்றேன்னா ஒரு காரணம். என்ன காரணம்? பொதுவா பாருங்க, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம், அவரு நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கணும். பொதுவா பாருங்க, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அதாவது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் யாரு? சூரிய பகவானுடைய நட்சத்திரம், சரிங்களா? அப்ப அவருடைய கால்கள்ல போறதுனால அந்த இடத்த சேஞ்ச் பண்ணிக்கலாம், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் யாருங்க? ஆறாம் வீட்டு அதிபதி, வேலை உத்தியோகஸ்தான அதிபதி. அப்ப அவர் கால்கள் நிற்கும் பொழுது அங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த சேஞ்ச் பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருவார். நான் சொல்றது வேலை உத்தியோகம் சம்பந்தத்துல. ஏதாச்சும் நான் வெளிநா வெளியூர்ல இருக்கேன், இங்க இருக்கேன், வேற இடம் மாற்றலாமா, வேலை உத்தியோகம் மாறலாம், கண்டிப்பா மாறுங்க. இதை விட நான் என்ன சொல்றேன்னா, இதை விட தாண்டி தொழில் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு மூணாம் இடம் ஸ்ட்ராங் ஆகுது. அப்ப நிறைய பேர் தொழில் பண்றவங்க தைரியமாக சிந்திச்சு கரெக்டா தொழிலுக்குள்ள தசாபுத்தி கரெக்டா ஆரம்பிச்சு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டெப் எடுத்து வச்சாங்கன்னா மூணு வெற்றியை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அவ்வளவுதான். உங்களுக்கு யாரு பத்தாம் வீட்டு குரு தானே. அப்ப குருவுடைய பார்வை எங்க கேக்குது? ஏழு பதினொன்னு லாபத்தை பாக்குறாரா? நல்லா பாருங்க. ஏழாம் பார்வை, அதாவது நல்லா பாருங்க, ஏழாம் இடத்தை ஐந்தாம் பார்வையா பார்ப்பாரு. உங்க ராசில இருந்து ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார பார்வைங்கிற சிறப்பு பார்வை. கன்னி ராசியில இந்த பார்வைப்படுதா? அடுத்து பாருங்க, மகர ராசியில பதினோராம் வீட்டுல படுது. அப்ப லாபத்தை கொடுக்குது. அப்ப தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போறார். படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். கல்விகள் மூணு ஏழு பதினொன்றா நீங்க எங்க வேணாலும் வெளிநாட்டுல போய் படிங்க. நான் படிப்பு கல்விக்கு நூத்துக்கு நூறு மார்க் போட்டுருவேன். மீன ராசிக்காரர்கள் வெளிநாட்டுல படிக்கிறவங்களாம் சூப்பரா இருக்கும். நீங்க எது சம்பந்தமா படிச்சாலும் சரி, மருத்துவரா படிச்சாலும் சரி, இல்ல அக்கௌண்ட்ஸ் கணக்குகளுக்கு படிச்சாலும் சரி, நிறைய விஷயம் எந்த விஷயத்துல எடுத்து படிச்சாலும் சரி, உங்களுக்கு படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மீனராசி எல்லாத்துக்கும் சொல்றேன், தைரியமா எழுதுங்க. எக்ஸாம், அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க அனைவருக்குமே அரசாங்க வேலை இருக்குது. மூணு ஏழு நல்லா பாருங்க, பதினொன்னு திரிகோணஸ்தானமா நிக்கிறாரு குரு.
அப்ப நிறைய பேருக்கு அமைச்சு கொடுப்பார். பாக்கியஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் குரு. அப்ப அரசாங்க வேலை, அரசு தான் அனுகூலம் அமைச்சு கொடுத்துருவார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கலாம். நான் நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாங்க சொல்லிடுவேன் மீனராசிக்கிறலாம். வாங்குங்க, பயங்கரமான ஒரு யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும் பாத்துக்குங்க. வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகம் இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவி ரெண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, இல்ல முதல் திருமணம் இருந்தாலும் சரி, இல்ல காதல் திருமணம் இருந்தாலும் சரி, மெயினா காதல் திருமணம் சக்சஸ். புடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறார். அஞ்சாம் பார்வை காதல் எண்ணத்தை ஏழாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே நிறைய பேருக்கு மீனராசிக்கு இந்த காலகட்டத்துல முயற்சியில குரு போய் நிக்கிறதுனால இங்க கிடைக்க போகுதுன்னு காட்டுறாரு. அப்ப நிறைய பேருக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம், திருமண சந்தோஷம் தைரியமா பண்ணுங்க, நல்லா அனுகூலத்தை கொடுத்துருவாரு. கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கல்வி நிறுவனம் நடத்தக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறை எல்லாமே பட்டை கிளப்புவாங்க. மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், நல்ல லாபத்தை பார்க்க போறாங்க. வெளிநாடு வெளியூர் பிசினஸ் நல்லா இருக்கும். வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போகலாம், நல்ல அனுகூலம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எந்த வழக்கா இருக்கட்டும், இப்ப தீர்ப்பு உங்க பக்கம். டாக்குமெண்ட்ல எந்த எது சம்பந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க பக்கம் தீர்ப்பு உண்டு. பெண்கள் சாதிக்கலாம், நிறைய பேர். அரசியல்வாதிகள் நிறைய அனுகூலத்தை கொடுத்துருவாரு. லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறதுலயே இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, அந்த யோகம் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நம்ம நட்சத்திரக்குள்ள பலன்களை போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே பொன்னான ஒரு வாழ்க்கை. ஏன்னா உங்களுடைய சிந்தனை எல்லாமே தொழில், லாபம், வருமானம், இன்கம், இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும். இனிமே சூப்பரா இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்டது, லாபம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே யோகத்தை கொடுத்துருவாரு. உங்களுக்கு அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் ரீதியா நான் சொல்றது சரிங்களா? வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை, சிறு இடமாற்றத்தை கொடுக்க போறார். வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ஆசிரியர், பேங்க்ல வேலை பார்க்கற, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு எல்லாமே பாருங்க, கல்வி நிறுவனம் எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. ஒரு எழுத்து கணிதம் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கண்டிப்பா பாத்துங்க. புரட்டாதி நட்சத்திரத்துல ஏதோ டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே சரியாகும். இடம், பூமி, வீடு எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு உண்டு. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்கக்கூடிய திருமண சார்ந்த பயிற்சி கண்டிப்பா நிறைய திருமணம் பண்ணுவாங்க. வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா கொடுப்பாரு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகையை ஆளக்கூடிய திறமை வரப்போகுது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு வெற்றி. உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. திருமணத்துல எந்த ஒரு தடையுமே கிடையாது. திருமணத்துல இனிமே தரது இல்லை. நிறைய பேர் விரைய சனி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேருக்கு ஒரு பாதிப்பு உண்டு. அந்த பாதிப்புலாம் இப்ப இருக்காது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் லாபம், இன்கம், லாபத்தை அதிகமா கொடுத்துருவார். வெளிநாடு யோகத்தை கொடுத்துருவார். வீடு, இடம், பூமி வாங்குற யோகத்தை கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே யோகத்தை கொடுப்பார். இனி போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. நல்லா பாத்துக்குங்க. கரெக்டா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறகு நல்ல ஒரு புத்திசாலி, நல்ல அறிவாளி, நல்ல திங்கிங் கெப்பாசிட்டி.
இவங்க எல்லாமே பாருங்க அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன பார்ப்பாங்க, ஐடிஐ ஃபீல்டு இருப்பாங்க, அப்புறம் கல்வி நிறுவனம் வச்சு நடத்துவாங்க, கல்வித்துறையில இருப்பாங்க, எழுத்து கடிதம், பிரஸ், காற்று மூலமாக எந்தெந்த செய்தித்துறை, பத்திரிகை துறை, செல்போன் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க நிறைய பேர் இதுல இருப்பாங்க. கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், இது சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. சொந்தமா வீடு கட்டுற யோகம் வருது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்காது. திருமண வாழ்க்கையிலுமே எந்த ஒரு தடையுமே கிடையாது. திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிஞ்சிரும் முடிஞ்சிரும். முதல் திருமணம் சொல்லி இரண்டாவது திருமணம் ரெண்டுமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா சிறப்பா வரும். இனி எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. கணவன் மனைவி சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. மாணவ மாணவிகள்லாம் நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதும் தைரியம் எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள கிரக பெயர்ச்சியாக அமைகிறது.